ஹதீஸ் 45. தாரிக் பின் ஷிஹாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யூதர்களில் ஒருவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், அமீருல் மோமினின் அவர்களே, நீங்கள் உங்கள் வேதத்தில் ஓதிக்கொண்டிருக்கும் ஒரு வசனம் யூதர்களாகிய எங்கள் மீது இறங்கியிருந்தால் அந்நாளை நாங்கள் ஒரு பெருநாளாக்கி கொண்டாடியிருப்போம் என்றார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அது எந்த வசனம் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் கூறினார், இன்றைய தினம் உங்களின் மார்க்கத்தை உங்களுக்கு நிறைவுபடுத்திவிட்டேன், உங்களின் மீது எனது அருட்கொடையை முழுமைப்படுத்திவிட்டேன், இஸ்லாத்தையே உங்களுக்கான மார்க்கமாக திருப்தியுடன் அங்கீகரித்துக் கொண்டேன். 5வது அத்தியாயம் 3வது வசனம். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவ்வசனம் எந்த நாளில் எந்த இடத்தில் வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறங்கியது என்பதை நாங்கள் அறிவோம். அரஃபா பெருவழியில் ஒரு வெள்ளிக்கிழமை தினத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டிருக்கும் போதுதான்.